எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கோதுமை முறுக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கோதுமை மாவு வந்து மெஷரிங் கப்பில் வந்து ரெண்டு கப் வந்து கோதுமை மாவு எடுத்து அதை இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தனியாக அவிச்சு வந்தோடனே அதை இந்த மாதிரி எடுத்து ஒரு தட்டில் எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறினோடனே மிக்சியில் போட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நேரம் ஆற விடாதீங்க. அப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஜல்லடை வச்சு ஒரு ஜல்லடையில் வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த ஜலிச்சு எடுத்த மாவில் உப்பு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் சோடாப்பு வந்து ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நெய் வந்து போடுறவங்க வந்து நெய் வந்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி பதம் அளவு நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த முறுக்கு அச்சு வந்து இதான் வந்து முறுக்கு அச்சு வந்து இப்படி இந்த மாதிரி இருக்கும். இந்த அச்சில் வந்து ஒரு ஒரே ஒரு ஓட்டை இருக்கிற அச்சை மட்டும் எடுத்து அதை போட்டு வச்சுக்கோங்க. அதில் சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சி வச்சு அந்த மாவை எடுத்து அதில் போட்டுட்டு அப்புறம் அதை வந்து இந்த முறுக்கு அச்சை நல்லா வந்து இது பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டு எடுத்துகிட்டு அதில் நல்லா வந்து முறுக்கு அச்சை வச்சு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. புழிஞ்சிட்டு அப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சுட்டு அப்புறம் இந்த முறுக்கு புழிஞ்சி வச்சதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அதை ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. நல்லா வெந்து ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களுக்கும் வந்து நல்லா சாப்பிட்லாம். ஆனால் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இந்த இது மாதிரி எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் சாப்பிட்லாமா டாக்டர்கிட்ட கேட்டுட்டு பெரியவங்க வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வந்து உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புங்க. இது மாதிரி செஞ்சு நன்றி.